Hi guys, welcome back to another new video. So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இர்ஃபான் வந்து நான் போன வீடியோல சொன்ன மாதிரி காலிதை வந்து துறந்து வச்சு, காலித் பிரியாணி துறந்து வச்சு, அதாவது அவர்கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் அவருக்கு மெயில் பண்ண ஆட்களுக்கு ஃப்ரீயா போட்டோ எடுத்து வச்சு அவருக்கு சாப்பாடு ஃப்ரீயா கொடுத்து பெரிய கலவரம் எல்லாம் நடந்துதான் இன்றைக்கான வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நான் அங்க பேச இன்ட்ரோ கொடுக்கவே நாங்கள் சரியான சனம். ஸோ அதான் இன்றைக்கான வீடியோ இருக்க சொல்லுது. ஸோ மறக்காம எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மோர் வீடியோஸுக்கு. ஸோ இதே மாதிரி நான் இனிமே வெளியில போயும் வீடியோ எடுப்போம், வெக்கமான சூடு சொன்னையை விட்டுட்டு. ஸோ மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க. நான் பெருசா வள வள கொல கொலன்னு பேசாம நேரடியா நீங்க வீடியோக்குள்ள போங்க. நான் பெருசா வீடியோ எடுக்கல, ஃபுல்லா கிளிப்ஸா தான் எடுத்தேன். ஸோ அந்த கிளிப்ஸ் எல்லாம் மேட்ச் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோ தாரேன். Guys, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல பெருசா சனமே இல்லை. அதாவது யூடியூப் சேனல்ல பார்த்தாக்கள் மட்டும் தான் வந்தவே இர்ஃபான் வாரான்னு தெரிஞ்சு. இந்த இடத்துல என்னென்னு பாத்தீங்கன்னா பொன்னாடை போத்தி, அதாவது இந்த பிரான்ச் மேனேஜர், அதாவது காலித் பிரியாணி இந்த ஓனர், இந்த பிரான்ச் இந்த ஹெட்ஸ் எல்லாருக்குமே பொன்னாடை போத்தி வாழ்த்தி ஒவ்வொருத்தரோட ஸ்பீச் தான் இதுல கேட்கப்பட்ட. ஸோ அந்த ஸ்பீச்சை எல்லாரும் வடிவா கேட்டுக்கோங்க. இந்த இடத்துல கூட்டம் கூடினு தெரிஞ்சு போலீஸ் முன்னரே வந்துட்டு. ஸோ
கிராண்ட்ஃபாதர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இங்கே ஸ்ரீலங்கா.
இந்த கடை.
இங்கே எப்படி உங்களோட ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி எல்லா பிரான்ச்சையும் ஆதரவு கொடுத்தீங்க. நீங்கள் பிரியாணியை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு thank you.
Karthik Ganesan அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக உள்நாட்டு முகாமையாளர்களுக்கான பொன்னாடை போற்றும் நிகழ்வு இடம்பெறவிருக்கிறது.
எதிர்பார்ப்பை காலிட்ஸ் இன்டர்நேஷனல் பிராண்டாக ஏற்படுத்தி கொடுத்து Khalid franchise mister Abdul, mister Karthik, mister Alagappa sir மற்றும் கார்த்திக் ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, அதனுடன் நாடு முழுவதும் எமது சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனங்கிழந்த நன்றிகளை தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இயக்குநர் சண்முகலிங்கம் வினோத். இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபலம், இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அருகிலே தன்னுடைய சிறு உரையினை மாற்ற இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களே வணக்கம். எல்லாரும் ஜாஃப்னா மக்களுக்கு வணக்கம். Thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. Thank you, thanks for turning up. And இங்க நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு ஆளுங்களோட கேமரா அதிகமாக இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, பியூட்டிஃபுல் பிளேஸ். அண்ட் இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போறேன் நினைச்சு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம். யா, யார் யாரெல்லாம் மெயில் வந்திருக்கோம், ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க. Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இந்த உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடியாயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க.
இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்க அனுப்பணும். ஜெஃப்னாக்கு வந்தது.
நாங்க மேலே வீடியோ எடுத்துட்டு வர கீழே வந்து பார்த்தா சனம். ஸோ அறக்கவே இல்லாத சனம், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இப்படித்தான் இருக்குது. ஃபுல்லா இப்படி குஷன் எல்லாம் போட்டு வடிவா இருக்குது. அந்த மூலையில மட்டும் ஒவ்வொரு தனி இது மாதிரி தாஜ்மஹால் மாதிரி தனித்தனியா செஞ்சு ஒரு நீட்டான ஒரு இடமா மாத்தி இருக்காங்க. உண்மையா இந்த இடத்துல இர்ஃபானுக்கு பாராட்டுக்கள். ஏன்னு பாத்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ், எக்கச்சக்கமான யூடியூபர்ஸ் வந்து தம்ப்நெயிலுக்கு போட்டோ வீடியோ தங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஃபேன்ஸ்ல இருந்து எல்லாருமே போட்டோ வீடியோஸ் எடுத்து ஒவ்வொருத்தருக்குமே முகம் சலிக்காம போட்டோ வீடியோஸ் ஃபன்னா எல்லாருக்கும் கையை நீட்டி எல்லாம் கட்டி பிடிச்சி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா வீடியோ எடுத்து கொடுத்தார். ஸோ அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஃபேன்ஸுக்கு எல்லாருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்ற மாதிரி ஃப்ரீ ஓசி சாப்பாடு தான் சாப்பிட போனாங்க. ஸோ என்னை சுத்தி எல்லாருமே ஒவ்வொருத்தருமே யூடியூபர் தான். அந்த முன்னே இருக்க 3 பேரும் யூடியூபர். இவர் தான் எங்களோட தலைவர் டிராவல் வித் டிடி.
அந்த பேசி கொண்டிருக்கிற நேரத்திலே பிரியாணி வந்துட்டு. ஸோ எல்லாருமே யூடியூபர்ஸ்னால சுத்தி சுத்தி கேமராவா இருந்து கண்ட பாட்டுக்கு போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்து நாங்க பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருந்தோம். ஸோ உண்மையிலேயே பிரியாணி வெறித்தனமா இருந்துச்சு. எனக்கு அந்த இடத்துல பேச முடியல. ஏன்னா எல்லாரும் கண்டா பண்ணா கண்ணா பின்னாடி வீடியோஸ் எடுக்க வலிக்கிட்டனால என்னால பேச முடியல. ஆனா உண்மையா நான் பிரியாணியை விட அந்த பிரெட் அல்வாக்காகவே வரலாம்னு என் பக்கத்துல இருக்கிற அந்த யூடியூபர் அண்ணா சொல்லுவார் கேளுங்க, சும்மா அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வாயில வச்சோன்னே கரைஞ்சி சும்மா இனிப்பு வெறித்தனமா இருந்துச்சு. நான் பேசவே தோணல சாப்பிட்டதுல இருந்து பெருசா நான் பேசவே இல்லை. இப்ப கூட சாப்பிடு வந்து நிக்கிற தூரத்துல டப்பிங் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ வெறித்தனமான சாப்பாடு. ஸோ காலேஜ் பிரியாணி போனா மறக்காம ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிடுங்க. அதுல ஃப்ரீயாவே இது எல்லாமே வரும். ஸோ சூப்பரா இருந்துச்சு. ஸோ ஒரு ஓசி சாப்பாடு சும்மா ஏசிக்கு இருந்து நல்ல வடிவா சாப்பிட்டு வந்தோம். ஸோ அதுக்கான கிளிப்ஸை பார்த்துமா எழுந்துங்க.
இந்த பாருங்க, இதுதான் வந்து அந்த தயிர் பச்சடி. வேற லெவலில்
பிரியாணி
எப்படி இருக்கு?
பிரியாணி எப்படி இருக்கு?
பிரியாணி வேற லெவலில் இருக்கு.
அது எப்படி இருக்கு பிரியாணி? நல்லா இருக்கு. எப்படி இருக்கு பிரியாணி? நல்லா இருக்கு.
செம்ம செம்ம நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அந்த மசாலா வாசம் அதான்.
இது வெங்காயம் வெங்காயம் வெங்காயம்
பிரியாணி உண்மையில நல்ல வாசம், மனம், குணம் எல்லாமே இதுல இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே உருட்டி போட்டு வாயில வைக்க தான் இருக்கு.
சில பேர் உரைப்பு நிறைய வேண்டும் நினைப்பீங்க. உரைப்பில பார்த்தீங்கன்னா அளவா தான் இருக்குது.
இங்க இந்தியன் விழா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரியாணி 1400 ரூபா விற்கிறாங்க.
அவ்வளவுக்கு அந்த அளவான உரைப்பு.
வெளிநாடுகளில் உப்புறது இதெல்லாம் வந்து தம்பி டேய்.
அமைச்சர் போட்டே ஓடுது. எப்படி லைஃப் கொஞ்சம் ஓடுது இல்லை குறைவு இன்னும்.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. அதே விதுரத்துக்கு
இது சத்தோட்டம் எல்லாம் 2 கை 3 கை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் போடுறது.
நாளைக்கு இந்த முறை அட்புறை போகிறோம். என்ன அட்புறை வேண்டாலும் போகலாம். அட்புறை வியூஸ் போகும் இல்லையா? இந்த
அடே இந்த தக்காளி பக்கோடா கொண்டு வர சொல்லுங்க ஐயா. அதை போட்டால் தான் நல்லா இருக்கு ஐயா. நல்லா இருக்கு.
கத்திரிக்காய் சாப்பிடல பாத்தீங்க.
நீங்க சாப்பிட்டதே கேட்டுட்டு இல்லை எடுக்கணும்.
நீங்க பக்கத்துல கவனிக்காட்டி நான் கிடையாது.
கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு வேணும்.
நன்றி நன்றி நன்றி.
எப்படி இருக்கு பிரியாணி? இங்க சொல்லுங்க பார்த்து.
வேற வேற
ஏய் பிரெட் அல்வா அப்பா
பிரெட் அல்வாவும் வெங்காயம்.
ஏன் பிரெட் அல்வா
திட்டிக்குது மச்சான் பிரெட் அல்வாவா?
பிரெட் அல்வாவும் வெங்காயம் சம்பளமா?
மக்களே, இந்த பிரியாணி இந்த பிரெட் அல்வாக்காக நீங்க வரலாம்.
என்ன கொஞ்சம் போட்டுருவேன்.
செம்மையா இருக்கு.
அண்ணா
ஆனா கொஞ்சம் பிரெட் அல்வா சூப்பரா ஓகேவா?
அண்ணா
அதே பிரியாணி மாதிரி எடுக்கிறீங்க.
அண்ணா இதுக்கு கொஞ்சம் வாங்கவே இல்லை, இங்கே ஒரு ஆள் வாங்கி போட்டு
பிரெட் அல்வா, பிரெட் அல்வா. வெங்காய சம்பளமா?
இங்கே கொஞ்சம் வரும்.
ஒரு பக்கம் வெங்காய சம்பளம்.
பிரெட் அல்வா சூப்பர்.
பிரியாணியோட பிரெட் எல்லாம் நல்லா இருக்கு.
அந்த பிரியாணி கருந்தேன்.
இல்ல
இல்லை இல்லை, அந்த பிரியாணி கருந்தானே
அல்வா சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் போடுங்க.
உண்மையா சொல்றேன், அந்த இந்தியால பிரியாணி சாப்பிட சொல்லுவாங்க பிரெட் அல்வா பிரெட் அல்வான்னுவாங்க.
இல்ல பிரியாணியோட பிரெட் அல்வா நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, இது வந்து பால்ல செய்யறதான் போட்டு இந்த பிரெட் அல்வான்னு சொல்றது. உண்மையில பிரியாணியை நீங்க சாப்பிட வராட்டி இந்த பிரெட் அல்வாக்காக வரலாம். செம்மையா இருக்கு,
உண்மையா பிரட்டல் வந்து பிரட்டி போறதா?
சூப்பரா இருக்கு. வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லுவோம். பிரெட் அல்வாக்கு அடிமையாயிட்டாரு தலைவர்.
நோய் பிரெட் அல்வா வேற லெவலா?
நல்லா இருக்கு. பிரியாணியோட பிரெட் அல்வா நல்லா இருக்கு.
உண்மையா தான் வேற லெவல்ல இருக்கு. ஓகே உறவுகளே, பாத்தீங்கன்னு சொன்னா தம்பி பிரெட் அல்வா பிடிச்சிருக்கோடா?
ஓ நல்லா இருக்கு.
தம்பிக்கு நல்லா இருக்கு. ஓகே உறவுகளே, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். அடுத்த காணொலியில தொடரும். இந்த இடத்துக்கு நீங்க வரணும்னு சொன்னா யாழ்ப்பாணம் கந்தர்மட சந்திக்கு வாங்க. கந்தர்மட சந்தியில இந்த என்ன சொல்றது, வசந்தம் பாமசி இந்த உங்களுக்கு நொதன் நொதன் என்ன சென்டர் நேஷன் கோகம். சரி ஓகே உறவுகளே, இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். சாப்பிட போறேன். பாய் உறவுகளே. சரி
செய்யத்தான் போகணும். இல்லை இல்லை, அவ்வளவுதான். இல்லை, செய்யத்தான் போகணும்.
டேய், வேற லெவல்ல இருக்கு பிரெட் அல்வா, செம்ம. இல்ல இல்ல சாரி, இல்ல பிரியாணி கொஞ்சம் சாப்பிடுங்க. என்னதான் வீட்டில் அம்மா இருக்கிற சோறு ரெண்டு தரம் சாப்பிடுவோம். மேடம் இது ஒருக்கா சாப்பிடுவோம். ஹலோ வாங்க, சாப்பிட்டீங்களா? எப்படி சாப்பாடு? நல்லா இது எப்படி இருந்தது? ஏ.
பிரியாணி பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா சொல்றாங்க. வேறு சான்ஸ் இல்லை. பிரியாணியோட பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா நல்லா இருக்கு.
ஒரு இடம் கூட ஒரு நீட்டா இருக்கு.
சும்மா.
வராங்க டிராவல் டிடி பாத்துருக்கிறது. ஓ ஸோ ஒவ்வொன்றும் இப்படி கூடாரமா இருக்கு. அதை தான் நான் சொல்ல வந்தேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கு எனக்கு மோட்டிவேஷன் இருக்கும். டாட்டா, பாய் பாய்.